வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு விழிப்புடன் இருப்போம். சமீபத்தில் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் அமேசான் உள்ளிட்ட நிறுவனங்கள் சில பானங்கள் குறித்து விளம்பரப்படுத்தும் போது அவற்றுக்கான துல்லியமான, மிகச்சரியான வார்த்தைகளை பயன்படுத்துமாறு அறிவித்துள்ளது. அதாவது பால், தானியங்கள் அல்லது மால்ட் கொண்டு தயாரிக்கப்படும் பானங்களுக்கு ஆரோக்கிய பானம், ஆற்றல் பானம் என பெயரிட்டு விளம்பரம் செய்யக்கூடாதென உத்தரவிட்டுள்ளது. சில நிறுவனங்கள் தமது தயாரிப்பை உயர்ந்தது என்பதோடு மற்ற நிறுவனங்களின் தயாரிப்புகளை தாழ்த்தியும் விளம்பரம் செய்கின்றனர். இதற்கு சமீபிய உதாரணம் யோக குருவான பாபா ராமு நடத்தும் பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனம் மேற்கத்திய மருத்துவ முறையான அலோபதி, கொரோனா தடுப்பூசி திட்டம் ஆகிய குறித்து தவறான கருத்துக்களை தெரிவித்தது. இதற்காக இந்திய மருத்துவ சங்கம் பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனம் மீது உச்ச நீதிமன்றத்தில் விசாரித்து உச்ச நீதிமன்றம் பாபா ராம்தேவ் நிறுவனம் மேற்கத்திய மருத்துவ முறையை குறை கூறி செய்யப்படும் விளம்பரத்தினை உடனே நிறுத்த வேண்டும் என ஆணையிட்டார். ஒன்றிற்கு மேற்பட்ட நிறுவனங்களின் விளம்பரங்கள் உலகளவில் அடுத்தடுத்து வெளியாகும் போது எந்த நிறுவனத்தின் தயாரிப்பு சிறந்தது என்பதை தீர்மானிக்கும் ஒவ்வொருவருக்கும் குழப்பம் உள்ளது. என் நண்பர் ஒருவர் அமேசான் நாடுகளில் வளரும் மூலிகைகளை கொண்டு தயாரிப்பதற்காக தைலத்தை வாங்கி ஒரு மாதம் தேய்த்த நிலையில் சிறிதும் பலனில்லை. தைலத்தை தயாரித்த நிறுவனத்தை நண்பர் தொடர்பு கொண்ட போது தைலத்தை தொடர்ந்து மூன்று மாதம் உபயோகித்தால் மட்டுமே உரிய பலன் கிடைக்கும் என நிறுவனத்தினர் சமாத்தியமாக சாதாரணமாக பதிலளித்தனர். மேற்கொண்டும் ஏமாற்றம் விரும்பாத நண்பர் மீண்டும் அதே வாக்குவாதத்தை தவிர்த்தார். தொலைக்காட்சி விளம்பரங்களை தங்களின் அபிமான நட்சத்திரங்களை தோன்றி விளம்பரப்படுத்திய ஆன்லைன் சூதாட்ட விளம்பரங்களால் ஈர்க்கப்பட்டு ஆன்லைன் போராட்டத்திற்கு ஏராளமான பணத்தை இழந்தவர்கள் பலர். சிலர் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளும் சோக சம்பவங்களும் அவ்வப்போது நடைபெறுகிறது. பொருட்கள் அடங்கிய பாக்கெட்கள் மீது அவரை தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி பற்றிய விவரங்கள் உள்ள போதிலும் இவ்விவரங்களை சில தயாரிப்பு நிறுவனங்கள் பெரும்பாலும் வகையில் மிக மிக பெரிய எழுத்து இருக்கின்றன. மேலும் கிராமப்புறங்களில் உள்ள நுகர்வோருக்கு நாம் வாங்கும் பொருள்களை அடையாளப்படுத்தி வாங்கும் அளவிற்கு இன்னும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. இப்போது வெளியாகும் பெரும்பான்மையான விளம்பரங்களில் நிபந்தனைக்குட்பட்டது என்ற வாசகம் உள்ளது. நுகர்வோர் தயாரிப்பு நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தமது குறைகளை கூறும்போது தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் நுகர்வோருக்கு பாதகமாகவும் அமைவது இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்ற வாசகம்தான். யாருக்கும் நிறுவனம் விற்பனை நிறுவனத்திடம் கேட்டு தெரிந்து கொள்ள நன்று. பங்கு சந்தைகளின் பங்குகள் வாங்குவது தொலைக்காட்சி விளம்பரம் ஒன்றின் இறுதியில் இழப்பை தவிர்க்க சம்பந்தப்பட்ட ஆவணங்களை கவனமுடன் படியுங்கள் என்ற எச்சரிக்கை செய்யப்படுகிறது. எப்போதும் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருப்பது எல்லோருக்கும் சாத்தியமில்லை என்ற சூழலில் சிறிது கவனம் குறைவு என்றாலும் பெரிய அளவில் முதலீட்டாளர்கள் பண இழப்பை ஏற்படுத்தக்கூடிய இதற்கு விளம்பரங்கள் அரசு அனுமதிப்பது விந்தையே. நன்றி.